காலமே நீ எழுந்து கட காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்கு உங்கள் யாவரையும் அன்புடன் வரும்படி வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான ஒரு புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை மனதார துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். தேவரீர் இதுவரையிலுமாய் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். மனதார நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய நாளில் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தருடைய முகத்தின் சாயல் எங்களை திருப்தியாக்கட்டும். இப்பொழுது பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய கரத்திலே முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு பாடலை அவர் இணைந்து பாடலாம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது.
வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, நாமும் வென்றிடுவோம் இந்த
நாமத்திலே.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
அப்படி இருக்கிற இடத்துல கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற ஆண்டவர் நம்முடைய துதி ஸ்தோத்திரங்களை கர்த்தர் பார்த்து நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். அவர் வந்தா நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் மாறும், முடியாதவைகள் சாத்தியமாகும், குறைவானவைகள் நிறைவாகும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நிறைவானவர். இந்த காலை பொழுதுல ஆண்டவர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏற்ற விதமாக உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே ஆண்டவருக்கு செலுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகளை சந்திப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏழு பொன் குத்து விளக்கில் மத்தியில் உலாவுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வானாதி வானங்களை உண்டாக்கினவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தீரே, உமக்கு நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி. ஒவ்வொரு நாளும் பிரயாணத்துல கூட இருந்தீங்களே, நன்றி. விபத்துக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீங்களே, நன்றி ஆண்டவரே. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்தீங்களே, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி. பலவீன நேரத்துல பலம் தந்தீங்களே, நன்றி. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களிலே எங்களை உருவாக்கி இருக்கிறீங்களே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த வேளையில கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில ஆண்டவரே நாங்கள் உம்மை உயர்த்தி நாங்கள் மகிமைப்படுத்தி இருக்கிறோம் அப்பா. எங்களிலே காணப்படுகிற பாவங்கள், நாங்கள் செய்த உமக்கு விரோதமாக செய்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் இந்த காலை பொழுதுல எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பாவமான காரியங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் நடந்தவைகள், செய்தவைகள் யோசித்தவைகள், நினைத்தவைகள், எல்லா பாவங்களையும் இந்த காலை பொழுதுல அப்படி பலிபீடத்தில் எங்களை வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இப்படி திரு ரத்தத்தால் எங்களை கழுவி தூய்மையாக்குங்கப்பா. கழுவும் திரு ரத்தத்தினால் கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பாவமர கழுவுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் கரை நீங்க பரிசுத்தமாக்குகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இப்பொழுது கூட பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும். ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் அப்பா. ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடுவீராக. மகிமையின் ஆவியானவர் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே மகிமையினால நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம்ப்பா. எங்களோடு கூட நீங்க பேசுங்க. வேதத்தின் ரகசியங்களை ஆண்டவரே, மறைபொருளை எங்களுக்கு நீங்க கற்றுத் தருவீராக. ஜெபத்துல இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பேரை உடைய கரத்துல கொடுக்கிறோம். திருச்சன்னிதானத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம். ஆதியாகமம் பதினாறு, அந்த அதிகாரம் முழுசும்.
ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாது இருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள்.
சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார், என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான்.
ஆபிராம் கானான் தேசத்தில் பத்து வருஷம் குடியிருந்த பின்பு ஆபிராமின் மனைவியாகி மனைவியாகிய சாராய் எகிப்து தேசத்தாளான தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளுக்கு அவள் அவள் அவளை தன் புருஷனாகிய ஆபிராமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள்.
அவன் ஆகாரோட சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள்.
அப்பொழுது சாராய் ஆபிராமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும். என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தான் கர்ப்பவதியானதைக் கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் தீர்ப்பாராக என்றாள்.
அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றாள். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடி நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள்.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு,
சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப் போகிறேன் என்றாள்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார்.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாயிருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக.
அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான். அவனுடைய கை எல்லோருக்கும் விரோதமாகவும் எல்லா எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார்.
அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய்ரோயி என்னப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது.
ஆகார் ஆபிராமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான்.
ஆகார் ஆபிரகாமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராம் எண்பத்தாறு வயதாயிருந்தான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் நல்ல ஒரு புதிய நாளை காணும்படிக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரிப்போம். இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்த அவர் போதுமானவர். அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். பூரண சமாதானத்தோடு அவர் காத்து கொள்ளுவாராக. இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதி நம்ம அநேக நேரங்களில் வாசித்திருக்கிறோம். ஆகார், சாராய், ஆபிராம் இவங்களுடைய காரியங்கள்ல தூதனவர் சொன்ன காரியங்களை எல்லாம் அறிந்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில வித்தியாசமான சூழ்நிலை, நெருக்கத்தின் நிமித்தமாய் ஓடி போன ஒரு ஆகார் இங்கே ஒரு பெயர் சுட்டுகிறாள் ஆண்டவருக்கு. நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒரு பெயரை சூட்டுகிற ஒரு ஆகார் பார்க்கிறோம். அப்படின்னா இந்த ஆகாரை கர்த்தர் கண்டார், அதான் அர்த்தம். ஆகாரை கர்த்தர் கண்டார். ஒருவேளை சாராயின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால ஆபிராமுக்கு வந்த ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை, தான் கர்ப்பவதி ஆன போது தன்னுடைய நாச்சியாரையே அற்பமாக எண்ணுகிற ஒரு வித்தியாசமான குணாதிசயம். ஆமா, இந்த நிலைமையில நெருக்கத்தின் நிமித்தமாய் ஓடுகிற ஒரு ஆகாரை கர்த்தர் தம்முடைய தூதனை கொண்டு பேசுகிறார். ஆ, இப்போ நீ போய் அடங்கியிரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது நிமித்தமாய் ஆண்டவருக்கு ஒரு பெயர் சூட்டுகிறாள், நீர் என்னை காண்கிற தேவன். ஒருவேளை இந்த காலை நேரத்துல எங்களோடு கூட இணைந்திருக்கிற உங்களையும் பார்த்து சொல்ல முடியும், கர்த்தர் நம்மையும் காண்கிறார். நம்முடைய வழிகள் எல்லாம் அவருக்கு முன்பாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறார், ஆண்டவரோ இருதயத்தின் உள்ளிந்திரியங்கள் முதற்கொண்டு அப்படின்னா அவருடைய கண்கள் எவ்வளவாய் பார்க்கிறது பாருங்க, நம்மையும் காண்கிறார். ஒருவேளை அவருடைய பிள்ளை என்று சொல்லிவிட்டு மாற்று வழியிலே தேவையில்லாத வழியில போனா கூட கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்க்கிறது. ஒருவரும் பார்க்கல நம்ம நினைக்கிறோம், இல்ல, கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்க்கிறது. நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்லி இந்த ஆகார் ஆண்டவருக்கு ஒரு அருமையான பெயரை சுட்டுகிறத பார்க்கிறோம். ஆண்டவர் பார்த்தபடினாலதான், கர்த்தருடைய கண்கள் ஆகார் மேல விழுந்தபடினாலதான், எம்மா நீ இப்படியே போயிட்டீன்னா வேற விதமா போயிரும், போ போய் அடங்கிரு அப்படின்னு ஆலோசனை கொடுக்கிற நம்முடைய ஆண்டவர் அடங்கி இருந்தபடினால இஸ்மவேலை பெற்றாங்க. இவனும் ஆபிரகாமின் வித்தாய் இருக்கிறபடினால நான் இவனையும் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்படின்னா கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல விழுந்து அவர் நம்மை பார்க்கிற தேவனாய் இருக்கிறபடினால நமக்குள்ள குறைவுகள் நீங்கி போகும். குறிப்பாக இதே மாதிரி எசேக்கியா ராஜாவையும் பாருங்க. எசேக்கியா ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு காரியம் சொல்லி அனுப்பப்படுகிறது. எப்பா உன் வீட்டுக்காரி இதை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர், ஆம் பிழைக்க மாட்டீர், ஆம் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பின பொழுது சுவர்புறமாக திரும்பி அழுத ஒரு எசேக்கியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உடனே புறப்பட்டு வருது. ஏசாயா மறுபடியும் வந்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஒரு ஆகாரை காண்கிற தேவன் இங்கே எசேக்கியாவுடைய கண்ணீரை காண்கிறார். கண்ணீரை கண்டது மாத்திரமல்ல, அவருடைய வியாதியின் சிறையிருப்பு மாறிற்று, அவனுக்கு மேலும் பதினைந்து வருடங்கள் கூட்டி கொடுக்கிறத பார்க்கிறோம். கர்த்தருடைய கண்கள் கண்டது. அவர் நம்மை காண்கிற தேவன். ஒருவேளை நம்ம நினைக்கிறோம் கண்டும் காணாதவர் போல போயிட்டாரோன்னு. இல்லை இல்லை இல்லை, அவர் நம்ம மேல நோக்கமா இருக்கிறார், நம்ம மேல பிரியமா இருக்கிறார். நம்முடைய காலங்கள்ல நிச்சயமாய் அவர் நம்ம விட்டு தூரம் போயிட்டார்னு எந்த விஷயத்திலையும் நாம் அவரை விட்டு தூரம் போயிடக்கூடாது. ஆமா, அவருக்கு பிரியமில்லாத காரியம் செஞ்சாதான் அவர் நம்ம விட்டு தூரம் போயிருவார். சரியா? பாருங்க, அங்க எசேக்கியாவுக்கு மேலும் பதினைந்து வருடங்கள் வியாதியின் சிறையிருப்பு முழுவதும் மாறிற்று. சரி, புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது பாருங்க, யோவான் சுவிசேஷத்துல முதல் அதிகாரத்துல அத்திமரத்துக்கு கீழ் நான் உன்னை இருக்கும்போதே நான் பார்த்துட்டேங்கிறார் ஆண்டவர். நாத்தான் வேலை பார்த்து, அத்திமரத்துக்கு கீழே நீ இருந்தல்ல, நான் அப்பவே உன்னைய பார்த்துட்டேன். பாருங்க, அவன் அது எப்படி நாசரேத்திலிருந்து நன்மை வருமா அப்படி சொன்ன ஆளு, நான் உன்னைய பார்த்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறவர், அத்திமரத்துக்கு கீழே நீ இருக்கும் போதே உன்னை நான் பார்த்தேன் அப்படி சொல்லுகிறவர். இதே மாதிரி எகிப்தில இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்ட ஒடுக்குதலையும் கண்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஒடுக்குதல், அவங்க பட்ட பாடு, அவன் செங்கல் அறுக்கிறது மாத்திரமல்ல, எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் போட்டாங்க, அதுக்கு சம்பளம் கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒடுக்குதலை கண்டேன், என் ஜனங்களை அழைத்து வரும்படி மோசே வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறத பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காலை நேரத்துல என்னை ஆண்டவர் பார்க்கலையோ, ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, இல்ல, கர்த்தர் மறக்கிற தேவன் அல்ல. ஒரு ஆகாருக்கு ஆண்டவர் அழகாக போமா போய் அடங்கியிருந்த ஆலோசனை சொல்லுகிறது போல இன்னைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறார். உங்க பலவீனத்து நிமித்தமாய் உபத்திரவ கட்டுகள்ல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா, நான் உன் உபத்திரவத்தை பார்த்திருக்கிறேன், உன் கண்ணீரை கண்டேன் அப்படின்னு சொல்லுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இங்கிருந்து எனக்கு என்ன நன்மை வரப்போகுதுன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நாத்தான்வேலுக்கு சொன்னது போல, ஆமா நான் உன்னை கண்டேன், அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போதே கண்டேன். ஒருவேளை நெருக்கத்தில ஒடுக்கத்துல முறையிட்டு கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் இனி கேட்கலையோன்னு நினைக்கிறீங்க. இல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கண்டேன் அப்படின்னு சொல்லுகிறார், கண்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். இன்னும் ஆதியாகம புஸ்தகத்துல லாபான், இந்த லாபான் இருக்காரு பாருங்க, அவரு யாக்கோபை தொடர்ந்து வந்து மலையில பிடிச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு வித்தியாசமா ஒரு காரியத்தை செய்கிறத பார்க்கிறோம் இல்லையா? அவன் அதுக்கு முன்னாடியே ஆண்டவர் சொல்லிட்டாரு யாக்கோபை பார்த்து, எப்பா அந்த லாபான் உனக்கு என்னெல்லாம் செஞ்சாங்கிறத நான் என் கண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். பாருங்க, அதெல்லாம் பார்க்கிறோம். இவனுக்காகவே ஆடுகள் குட்டிகளை போட்டதை பார்க்கிறோம். நிச்சயமாய் கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல பதிய வைக்கப்பட்டிருக்கிறது, மறந்துடாதீங்க. அவர் நம்மை காண்கிற தேவன். இப்போ ஆகார் மறுபடியும் நாச்சியார்கிட்ட போறாங்க, அடங்கி இருக்கிறாங்க, இஸ்மவேலை பெற்றாங்க. அவர் ஒரு பெரிய ஜாதியா கர்த்தர் மாத்துறத பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு நீங்க புறப்பட போறீங்க. என்னைய ஆண்டவர் பார்க்கலையோ, ஆண்டவர் கண்கள் எங்க மேல பதிய வைக்கப்படலையோ அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட பெருமூச்சு விட்டுவீங்கன்னா, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உன்னை கண்டேன், உன் பலவீனத்துல உன்னை கண்டேன், அத்திமரத்துக்கு கீழே இருக்கும் நான் உன்னை கண்டேன், ஒடுக்குதலை முறையிடுதலை பெருமூச்ச கண்டேன், லாபான் உனக்கு செய்தது எல்லாம் கண்டேன்.
நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிடுகிறவர் அல்ல, மாறாக உங்களை உயர்த்துகிறவர். அதுக்கு நான் செய்யக்கூடிய காரியம் அடங்கி இருக்க இன்றைக்கு ஆண்டவர் சொல்லி தருகிறார். ஆமா, போய் அடங்கி இரு, வனாச்சரடைக்கு அடங்கி இரு, அடங்கி இருப்போம். அடங்கி இருக்கிறது நிமித்தமாய் நமக்கு வரக்கூடிய மேன்மைகள் அது பெரிதாய் இருக்கும். அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். ஆகாருடைய வாழ்க்கையில அந்த மேன்மை வந்தது. கர்த்தர் அவளை அவளுக்கு புறமா இஸ்ரம் இஸ்மவேலை ஆசீர்வதித்து உயர்த்துகிறத பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. அந்த விசுவாசத்தோடு கூட இன்றைக்கும் நம்ம பணிகளுக்கு புறப்பட போகிறோம். முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? எல்லாருமாய் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம்.
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஒரு புதிய வாரத்துல காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையை கொடுத்து காலையிலே குடும்பமாய் உம்முடைய சமூகத்தில் நிற்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை காண்கிற தேவனாய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சூழ்நிலையை, நாங்கள் இருக்கிற நிலைமையை, இருக்கிற சுச்சுவேஷன்லாம் எல்லாவற்றையும் நீங்க காண்கிற தேவனாய் இருக்கிறீங்க. நீங்க கண்டுட்டு அப்படியே போகிறவர் அல்ல, அதற்கு ஒரு தீர்வை கொடுக்கிற கர்த்தராய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காண்கிற தேவனாயிருந்து நீர் கண்டு எங்களை வழி நடத்துகிறதற்காக, ஆலோசனை சொல்லுகிறதற்காக, நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். அத்தனை பிள்ளைகளை பெயர் பெயராய் நீங்க ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. என்னென்ன தேவையோடு இருக்கிறாங்களோ அந்த தேவைகளெல்லாம் பிள்ளைகளுக்கு சந்திங்கப்பா. என்னென்ன நெருக்கடியில இருக்கிறாங்களோ அத்தனை நெருக்கடிகளையும் என் ஆண்டவர் நீங்க சந்தித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பலன் உண்டாகட்டும் ஐயா. என்னென்ன பலவீனம் இருந்தாலும் சரி, உச்சன் தலைமுதல் உள்ளங்கால் வரை என்ன பலவீனம் இருந்தாலும் சரி, இந்த காலை பொழுதுல இயேசுவின் நாமத்தில் ஒரு சுகம் உண்டாவதாக, ஒரு சுகம் உண்டாவதாக. நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிறோம். ஒரு அற்புதத்தை காண செய்வீராக, ஒரு அதிசயத்தை காண செய்வீராக. தகப்பனே, ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா. குடும்பத்துல யார் யார் பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிறார்களோ, கர்த்தரை விட்டு தூரமாக இருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளை எல்லாம் என் ஆண்டவர் நீங்க அப்பா ரட்சிப்புக்குள்ள நீங்க கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம். பாவ மர கழுவி பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகளை ஆண்டவரே உமக்கு உரிய பிள்ளைகளாக நீர் விரும்புகிற பாதையில நடக்கிற பிள்ளைகளாக, ரட்சிப்பின் அனுபவத்தில் பிள்ளைகள் நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். வேலை பார்க்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறட்டும். வேலை பார்க்க இருக்கிற இடத்துல தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறட்டும். திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களுக்கு நடத்த வேண்டிய எல்லா பண தேவை, பொருள் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பீராக. கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். பாவக்கட்டுகள் மாறட்டும், சாபக்கட்டுகள் மாறட்டும். எப்படி ஆயிரம் பிள்ளைகள் ஒரு கற்பத்தின் கனியை பெற்றெடுக்க என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வீராக. எல்லா தடைகள் விலகட்டும் ஐயா. எல்லா குறைவுகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பங்களுக்குள்ள சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும் ஐயா. ஐக்கியம் உண்டாகட்டும். பிரிவினைகள் மாறட்டும். போட்டி பொறாமைகள் மாறட்டும் அப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சல் பெருகட்டும். பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. வருமானங்கள் பெருகட்டும் ஆண்டவரே. வியாபாரங்களை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க. நஷ்டங்கள் மாறட்டும், மந்த நிலைமை மாறட்டும், முடக்கங்கள் மாறட்டும் ஐயா. பெரிய காரியங்களை தேவனாகிய கர்த்தர் நீர் செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும். கடன்களை அடைக்க புதிய வாசலை ஆண்டவர் திறந்தருள்வீராக. வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. சுகமாய் குடியிருக்க பண்ணுங்கப்பா. சுகமாய் குடியிருக்க பண்ணுங்கப்பா. என் தேவன் நீர் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். கண்மணி போல காத்தருளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு நன்மை கிருபை பெறுகிற ஆண்டாக பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் மாற்றி கொடுப்பீராக. நீங்க மாற்றி கொடுப்பீராக. ரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் நீங்க முடிசூட்டுங்கப்பா. இன்னைக்கு பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. கர்த்தருடைய அனுக்கிரகம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். பிள்ளைகளை காண்கிற தேவன் பிள்ளைகளை கண்டு வழி நடத்துவீராக. நன்மை கிருபையும் தொடரச் செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் காலையில் இந்த ஆறு மணிக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்கள். அவர்களும் இணைந்து ஜெபித்து அந்தந்த நாளை துவங்க கர்த்தர் கிருபை செய்வார். மீண்டும் நாளைக்கு கலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.